சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO ஊழியர்களுக்கு ரூபாய் 7 லட்சம் இன்சூரன்ஸ் இலவசம், 20 நாட்களில் செட்டில்மெண்ட். இறந்த ஊழியரின் குடும்பத்தினர் கிளைம் செய்வது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர் வைப்பு நிதி அமைப்பில், அதாவது EPFO உறுப்பினராக உள்ளவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல். அதாவது நீங்கள் பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக இறக்க நேரிட்டால் உங்கள் குடும்பத்திற்கு ரூபாய் 7.5 லட்சம் வரை காப்பீடு கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், இதுதான் ஊழியர்களின் வைப்பு தொகை இணைக்கப்பட்ட காப்பீட்டு திட்டம், அதாவது எம்ப்ளாயீஸ் டெபாசிட் லிங்க்டு இன்சூரன்ஸ், அதாவது EDLI. இது தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்கப்படும் ஒரு மகத்தான சமூக பாதுகாப்பு திட்டமாகும். அதன்படி ரூபாய் 7.5 லட்சம் வரை பாதுகாப்பு தொகையாக EDLI என்றால் என்ன? மேலும் EDLI திட்டம் 1976இல் ஊழியர் வைப்பு நிதி அமைப்பால் நிர்வகிக்கப்படும் ஒரு இலவச காப்பீட்டு திட்டமாகும். இந்த காப்பீட்டிற்கு ஊழியர் எந்த பங்களிப்பும் செய்ய வேண்டியதில்லை. நிறுவனமே, அதாவது எம்ப்ளாயர் பிரீமியத்தை செலுத்துகிறது. குறைந்தபட்ச பலனாக ரூபாய் 2.50 லட்சம், அதிகபட்ச பலனாக ரூபாய் 7.50 லட்சம் என்று சொல்லப்படுகிறது. ஊழியர் பணியில் இருக்கும்போது இயற்கை மரணம், விபத்து அல்லது நோய் காரணமாக இறந்தால் அவருடைய நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசுக்கு இந்த தொகை வழங்கப்படும். மேலும் ஒரு வருட பணிக்கு குறைவானால் என்ன ஆகும்? முன்பு ஒரு ஊழியர் ஒரு வருட தொடர்ச்சியான வேலையை நிறைவு செய்யவில்லை என்றால் EDLI பலன் கிடைப்பதில் சிக்கல் இருந்தது. ஆனால் தற்போது திருத்தங்கள் செய்யப்பட்டு குடும்பங்களுக்கு பெரும் நிம்மதி அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு ஊழியர் ஓராண்டு தொடர்ச்சியான சேவையை கூட நிறைவு செய்யாமல் இறந்தாலும் அவரது நாமினிக்கு குறைந்தபட்சம் ரூபாய் 50,000 காப்பீடு தொகை கிடைக்கும். இரண்டு வேலைகளுக்கு இடையே 2 மாதங்கள் வரை இடைவெளி இருந்தாலும் அது தொடர்ச்சியான சேவையாகவே கருதப்படும். இதனால் அதிகபட்ச காப்பீடு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. ஒரு உறுப்பினர் கடைசியாக பங்களிப்பு செய்த தேதியிலிருந்து 6 மாதங்களுக்குள் இறந்தாலும் அவருடைய பெயர் PF பட்டியலில் இருந்து நீக்கப்படாமல் இருந்தால் EDLI பலன் கிடைக்கும். இது முன்னர் பலருக்கு மறுக்கப்பட்டது. அதன்படி நாமினி தொகையை கிளைம் செய்வது எப்படி? அதாவது ஆஃப்லைன் கிளைம் ப்ராசஸாக ஒரு EPFO உறுப்பினரின் மரணத்திற்கு பிறகு அவருடைய நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசு, அதாவது EDLI காப்பீட்டு தொகையை பெற விண்ணப்பதாரர் படிவம் 5IF, அதாவது ஃபார்ம் 5IF ஐ பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த படிவத்தை நிறுவனத்தின், அதாவது எம்ப்ளாயர் மூலம் PF கமிஷனருக்கு எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க வேண்டும். இதற்கு முக்கிய ஆவணங்களாக இறப்பு சான்றிதழ், அதாவது டெத் சர்டிஃபிகேட் மற்றும் வாரிசு சான்றிதழ், அதாவது சக்சஸர் சர்டிஃபிகேட். நாமினி இல்லை என்றால், அதாவது மைனர் என்றால் பாதுகாவலர் சான்றிதழ், அதாவது கார்டியன்ஷிப் சர்டிஃபிகேட். முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் மற்றும் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட நாளிலிருந்து 20 நாட்களுக்குள் காப்பீட்டு தொகை நாமினியின் வங்கி கணக்கிற்கு மின்னணு பரிமாற்றம், அதாவது எலக்ட்ரானிக் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் மூலம் செலுத்தப்பட வேண்டும். உதவி குறிப்பாக EPFO ஓய்வூதியம், அதாவது பென்ஷன் ஃபார்ம் 10C அல்லது 10D மற்றும் EDLI, அதாவது ஃபார்ம் 5IF ஆகிய மூன்று பலன்களையும் பெறுவதற்கு ஒரே கூட்டு விண்ணப்ப படிவத்தையும், அதாவது காம்போசைட் கிளைம் ஃபார்ம் பயன்படுத்தலாம். அடுத்ததாக இந்த EDLI திட்டம் உங்கள் குடும்பத்திற்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் இத்திட்டத்திற்கான நாமினியை சரியாக பதிவு செய்துள்ளீர்களா என்பதை சரிபார்ப்பது மிகவும் அவசியம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.